அண்ணே எஸ்பிஎஸ்சி வந்துட்டாங்க. நேதாஜி மக்கள் இயக்கம் வேகமா வாங்கண்ணே. அண்ணே நேதாஜி மக்கள் இயக்கம் tamilnadu அணியினர் வேகமா வாங்கண்ணே.
சுடுதாவா? கொதிக்குதா?
நேதாஜி மக்கள் கழகம் வாங்கண்ணே.
அண்ணே நேதாஜி மக்கள் இயக்கம் tamilnadu அணியினர் வேகமா வாங்கண்ணே.
இங்கே வாங்கண்ணே. ரெண்டாவது கிரவுண்டுண்ணே. எவ்வளோ நேரண்ணே?
ஆமாய், ஒரு குழந்தைய குளிப்பாட்டி பேச மாட்டேங்கிற என்ன என்ன சொன்னீங்க?
படிக்கிற மணி எல்லாம் முடிச்சிட்டேன். எனக்கு தான் படிக்கணும்.
தம்பி ஆடுகளம் இரண்டு லைன் நம்பர் வாங்க. கமிட்டி ஆடுகளம் இரண்டு லைன் நம்பர்.
சொல்றேன்.
இந்த kabaddi ஆட்டத்தை துவங்கி வைப்பதற்காக நம்ம சிவகாசியின் முதல் பெண் மேயர் அக்கா அவர்கள் ஆரம்பித்து வைப்பார்கள்.
Team line up.
ஆ சரி.
தம்பி ஆடுகளம் இரண்டில் லைன் நம்பர் யாருமே இல்ல, வாங்க கமிட்டி.
ஆள் இருக்குண்ணே.
லைன் நம்பர் பார்த்துக்கோங்க, கை தூக்குங்க.
குருசாமி எங்க
Line number line number
Gurusamy இங்கிட்ட வெற்றி.
ஆடுகளம் ஒன்றில் இதற்கு அடுத்த ஆட்டமாக செல்லியாரம்மன் kabaddi குழு மேட்டமலை அணியினரும் காளியம்மன் சி பள்ளப்பட்டி அணியினரும் தயார் நிலையில் இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
Raid of cellphone one point S V S C.
இப்பவே அண்ணா இப்பவே சொல்லிட்டேன், அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டோம், கொஞ்சம் வேகமா வந்துருங்கண்ணே, லேட் பண்ணாதீங்கண்ணே. ஆடுகளம் ஆடுகளம் இரண்டில் எம்பிஎஸ் ஸ்போர்ட்ஸ் கிளப். இது என்ன ஊரு? ஆடுகளம் இரண்டில் M P S sports club R R Nagar அணியினரும் பள்ளப்பட்டி ஏ காளியம்மன் அணியினரும் தயார் நிலையில் இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
Bonus point Netaji மக்கள் போல. பிளேயர்ஸை கையில் வைங்க. ஒன் பாயிண்ட் நேதாஜி மக்கள் போல. எஸ்விஎஸ்சி ஒரு ஆள் மட்டும் இல்லைண்ணே. போனஸ் வெற்றி. இரண்டு அணியும் சம புள்ளிகள் இரண்டு இரண்டு.
Raid out. ஒரு புள்ளி S U S C. Raid out. One point S V S. S U S C நாலு, நேதாஜி மக்கள் கழகம் ரெண்டு. Favour of Chinnaramalingappuram.
அண்ணே பள்ளப்பட்டி ஏ அணியினர் அடுத்த ரவுண்டு நீங்க தானே விளையாடணும். மாற்றம் கிடையாதுண்ணே. பள்ளப்பட்டி ஏ அணியினர் அடுத்த ரவுண்டு கோர்ட்டு பில வந்து நீங்க தான் விளையாடணும், மாற்ற முடியாது.
Third raid S U S C.
Each one point.
One point S U S C.
அண்ணே பள்ளப்பட்டி மாற்றம் கிடையாது, நீங்க தான் விளையாடணும் கோர்ட்டு பில அடுத்த ரவுண்டு. இடைவேளையின் போது மயிலாடுதுறை ஏழு இரு அணிகளும் சம புள்ளியில் உள்ளன.
S U S C ஆறு, நேதாஜி மக்கள்
இட இடைவேளையின் போது இரு அணிகளும் சம புள்ளியில் உள்ளனர்.
எஸ்யூஎஸ்சி ஆறு, நேதாஜி மக்கள் கழகம் ரெண்டு. Raid out.
எஸ்சிஎஸ்சி ஏழு, நேதாஜி மக்கள் கழகம் ரெண்டு. இடைவேளையின் போது சின்னராமலிங்கபுரம் ஏழு புள்ளிகள், நேதாஜி மக்கள் கழகம் ரெண்டு. Favour of Chinnaramalingapuram. Raid out of boundary. One point Chinnaramalingapuram. One plus two three point Chinnaramalingapuram. Chinnaramalingapuram பதினொன்று, நேதாஜி மக்கள் கழகம் ரெண்டு. பதினொன்று ரெண்டு.
ஐயம்பட்டி பனிரெண்டு புள்ளிகளும் மயிலாடுதுறை ஏழு புள்ளிகளும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கின்றனர்.
ஒன் பாயிண்ட் நேதாஜி மக்கள் கழகம். Side change. Chinnaramalingapuram பதினொன்று, நேதாஜி மக்கள் கழகம் மூணு.
என் கோர் போர்டு விட்டுறாத.
ஒன் பாயிண்ட் நேதாஜி மக்கள் கழகம்.
ஆடுகளம் ஒன்றில் இதனைத் தொடர்ந்து அடுத்த ஆட்டமாக ஜாலி பிரெண்ட்ஸ் சிவகாசி அணியும் செவன் ஸ்டார் பாய்ஸ் புதுத்தெரு அணியும் ஆடுகளத்தை அலங்கரிக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
சார் கொஞ்சம் வழி விடுங்களேன்.
இதனைத் தொடர்ந்து செல்லியாரம்மன் kabaddi குழு மேட்டமலை அணியினரும் Kaliamman C Pallapatti அணியினரும் முதல் கோட்டில் இறங்குவதற்கு தயாராக இருக்கவும்.
Raid out. One
ஆடுகளம் ஒன்றில் இதனைத் தொடர்ந்து செல்லியாரம்மன் மேட்டமலை அணியும் அதனை எதிர்த்து காளியம்மன் சி பள்ளப்பட்டி அணியினரும் தயார் நிலையில் இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
S U S C பன்னெண்டு. ஆட்டத்தின் கடைசி ஐந்து நிமிடம். நேதாஜி மக்கள் கூட நாலு. தேர்ட் ரைட். எஸ்யூஎஸ்சி அணியினருக்கு third raid.
Sir கொஞ்சம் லைட்டா.
One point S U S C அணியினருக்கு. Time out. இடைவேளையின் போது எஸ்யூஎஸ்சி பதிமூணு, நேதாஜி மக்கள் நாலு. Favour of Chinnaramalingapuram.
செம்ம விளாட்றாங்க. ம்.
ஆடுகளம் ஒன்றில் இதனை தொடர்ந்து செல்லியாரம்மன் kabaddi குழு மேட்டமலை அணியினரும் அதனை எதிர்த்து காளியம்மன் சி பள்ளப்பட்டி அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
Bonus point.
ஆடுகளம் இரண்டில் ஆடுகளம் இரண்டில் ஒரு சிறிய மாற்றம்.
வெளி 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 நோ ஆர்குமெண்ட்.
ஆடுகளம் இரண்டில்
ஆட்டத்தின் கடைசி நான்கு நிமிடம். ஒன் பாயிண்ட் நேதாஜி மக்கள் கழகம்.
ஆடுகளம் இரண்டில் ஒரு சிறிய மாற்றம். சபா ஸ்போர்ட்ஸ் சமீன் சல்வார்பட்டி அணியினரும் எஸ்பிஎஸ்சி சீனியர் அணியினரும் ஆடுகளம் இரண்டில் இதனைத் தொடர்ந்து ஆடுகளத்தை அலங்கரிக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம்.
இதுக்கு அடுத்து நீங்க சல்வார் ரொட்டிக்கு
இடைவேளையின் போது நேதாஜி மக்கள் கழகம் ஏழு, எஸ்விஎஸ்சி பதிமூணு. Super super S V S C two point.
ஆடுகளம் இரண்டில் இதனைத் தொடர்ந்து சபா ஸ்போர்ட்ஸ் கிளப் ஜமீன் சல்வார்பட்டி அணியினரும் அதனை எதிர்த்து எஸ்விஎஸ்சி சீனியர் அணியினரும் இதனைத் தொடர்ந்து ஆடுகளத்தை அலங்கரிக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம். Third raid,
கடைசி மூன்று நிமிஷம் பிளே. Right out.
third raid.
ஒரு விரும்பின போனஸ். நேதாஜி மக்கள் கழகம் ஒன்பது, எஸ்விஎஸ்சி பதினஞ்சு. Favour of Chinnaramalingapuram. Two point S V S C. நேற்று நேற்று
ரெண்டா
ஆல்மண்டி two point three point. Netaji மக்கள் கழகம் பதினஞ்சு, எஸ்விஎஸ்சி பதினேழு. Favour of Chinnaramalingapuram S V S C junior பதினேழு பதினஞ்சு.
தம்பி இதெல்லாம் தம்பி என்ன
நேதாஜி பதினஞ்சு, சின்னராமலிங்கம் பதினேழு.
கடைசி இரண்டு நிமிட ஆட்டம். ஆடுகளம் ஒன்றில் கடைசி இரண்டு நிமிட ஆட்டம். இதனைத் தொடர்ந்து செல்லியாரம்மன் மேட்டமலை அணியினரும் அதனை எதிர்த்து காளியம்மன் சி பள்ளப்பட்டி அணியினரும் தயார் நிலையில் இருக்கவும்.
Three point two plus bonus three point இருபது
Raid out one point.
Two point பதினேழு நேதாஜி மக்கள் கழகம் பதினேழு எஸ்சிஎஸ்சி ஜூனியர் இருபது. ஆட்டத்தின் கடைசி ஒரு நிமிஷம் பிளே. நேதாஜி பதினேழு எஸ்சிஎஸ்சி இருபது.
ஆடுகளம் இரண்டில்
One point right sir.
Sabas sports club Salvarpatti அணியினரும் அதனைத் தொடர்ந்து எஸ்விஎஸ்சி சீனியர் அணியினரும். ஆனா இன்னும் ஒரு நிமிஷம் தான் இருக்கு. சபாஸ் ஸ்போர்ட்ஸ் கிளப் சமீன் சல்வார்பட்டி அணியினரும்
One point Netaji மக்கள் கழகம் பதினெட்டு இருபத்தொன்னு பதினெட்டு இருபத்தொன்னு.
எஸ்விஎஸ்சி சீனியர் அணியினரும் உடனே ஆடுகளத்தை அலங்கரிக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். ஆடுகளம் இரண்டில் சபாஸ் ஸ்போர்ட்ஸ் கிளப் சல்வார்பட்டி அணியினரும்
One point double entry.
அதனை எதிர்த்து எஸ்விஎஸ்சி சீனியர் உடனே ஆடுகளத்தை அலங்கரிக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
நேதாஜி பத்தொன்பது எஸ்சிஎஸ்சி இருபத்தி ரெண்டு. நேதாஜி பத்தொன்பது எஸ்சிஎஸ்சி இருபத்தி ரெண்டு.
ஏலே ஒன்னு சொல்லிட்டு வாங்கடா.
ஆடுகளம் ஒன்றில் செல்லியாரம்மன் மேட்டமலை அணியினரும் அதனை எதிர்த்து
பத்தொன்பது இருபத்தி ரெண்டு
காளியம்மன் பள்ளப்பட்டி அணியினரும் காளியம்மன் பள்ளப்பட்டி சி அணியினரும் ஆடுகளத்தை அலங்கரிக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
ஏ வாடா,
ஏ ஒன் பாயிண்ட்
அவளை முடிஞ்சுடா.
பாயிண்ட் போடுறான்.
சூப்பரா சூப்பரா.
மேட்ச் ஓவர். எஸ்சிஎஸ்சி வெற்றி பெற்றன. கற்பனை ஆடுகள ரெண்டுல எஸ்சிஎஸ்சி சின்னராமலிங்கபுரம். கற்பனை
இவங்க வேணா வர சொல்லு.
போட்டோ எடுங்க அப்படி இல்லையா? அப்படி
அந்த அன்னைக்கு அந்த போறேன் போரு நம்ம ஊருக்காரன்.
அப்படியே போட்டோ எடுங்க.
ஏ இங்கிட்டு திரும்புடா.
ஆதார் ஆடுகளம் ஒன்றில் செல்லியாரம்மன் மேட்டமலை அணியினரும் காளியம்மன் பள்ளப்பட்டி சீட்டு அணியினரும் உடனே ஆடுகளத்தை அலங்கரிக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
ஏமிடி.
நம்ம வண்டி சாவி தானே? சாவி கணக்கே விட்டுருக்கீங்க. என் வண்டி சாவி யாரு?